UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதின டைவர்ஸ் அப்படிங்கிற கதையை தான் உங்களுக்கு சொல்லலான்னு ஆசைப்பட்றேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு கிராமப்புற கல்லூரி தான் அது. அதில் ஒரே கிளாஸில் மனோவும் ராஜாவும் படிக்கிறாங்க. இந்த மனோ வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து வராங்க, அதனால் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க. ராஜா லோக்கல்லே படிக்கிறாரு. அப்போது அவரை பார்க்கும்போது, ராஜாவை பார்க்கும்போது மனோவுக்கு பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஆனால் ராஜா வந்து கொஞ்சம் தைரியமாக வந்து பேசுகிறாரு. ராஜா ஒரு அந்த கல்லூரியில் 3ஆம் ஆண்டு மாணவர். இந்த பொண்ணு மனோ வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்க. கொஞ்ச நாள் அப்படியே பேசி ஃப்ரெண்டாக இருக்கும்போது ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அப்போது ரெண்டு பேரும் வேறு வேறு சாதியை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. அதனால் எதிர்ப்புகள் நிறைய வருது. ஆனாலும் முதல்ல ராஜா முடிச்சிடுறாரு. அப்புறம் ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போயிடுறாரு. நல்ல ஒரு அரசு வேலை கிடச்சிருச்சு. சென்னையில் போய் செட்டில் ஆயிடுறாரு. இவங்க மனோ அப்புறம் 2 வருஷம் முடிச்சுட்டு அவங்கள சென்னைக்கு கூப்பிட்றாங்க. சரி திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்க குடும்பத்தில் வந்து 2 குடும்பத்தாரும் ஒத்துக்கவே இல்லை. சரின்னு ஒரு நாள் இரவு என்ன பண்ணுறாங்கன்னா, மனோ வந்து யாருக்குமே சொல்லாமல் ட்ரெயின் ஏறி சென்னை வந்துடுறாங்க. அங்கே எளிமையாக ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு கல்யாணம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் நல்ல ராஜா ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடுறாரு. மனோவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல. அப்போது ஒரு குழந்தையும் பிறந்துடுது. ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனுக்கு ஒரு 3 வயசு ஆகும்போதே 2 பேருக்கு இடையில கொஞ்சம் உரசல் ஆரம்பிக்குது. நான் வந்து அந்த பையன் ராஜாவோட அம்மா அப்பா வந்து அவங்க குடும்பத்துலேருந்து வந்து சேர்ந்துடுறாங்க. அவங்க தம்பிக்கு வந்து ஒரு பெரிய பணக்கார இடத்துல பொண்ணு எடுக்கிறாங்க. தங்கச்சிக்கு ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி 100 பவுன் நகை போட்டு கார்லாம் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு இன்ஜினியராக இருந்து ரிட்டையர் ஆகுறாரு. அப்போ எல்லாமே ராஜாவோட அம்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இவர் நீ ஏன் ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றுமே இல்லாமல் வந்துட்டா, ஒரு நல்ல வேலையும் கிடைக்கல, இந்நேரம் உனக்கு இருக்கிற இந்த பதவிக்கு இதுக்கு நீ எப்படியோ இருக்கலாமெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் ராஜா மனசு மாறாமல் இருக்கான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக ஆக 2 பேருக்கு இடையில ஒரு புடிமானம் இல்லாமல் போய்டுது. ராஜாவோட குடும்பத்தில் எல்லாரும் வந்து நல்லா பாசமாக இருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு மனோவுடைய குடும்பத்துலேருந்து யாருமே வந்து பேசவோ பழகவோ இல்லை. இந்த பையனுக்கு 5 வயசாச்சு. ஒரு 6-7 வயசுக்கெல்லாமே 2 பேரும் தகராறு பண்ணுறாங்க. அப்போ மனோ சொல்லிடுறாங்க, இனிமேல் உங்கள் அம்மா வீட்டிலேருந்து யாருமே வரக்கூடாதுன்னு.
அப்படி வராமல் இருந்தால் கூட ரெண்டு பேருக்கு இடையில ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது. ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க, ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க சந்தேகப்படுறாங்க. கொஞ்ச நேரம் லேட்டாக வந்தால் அந்த பொண்ணு வந்து நீ ஏன் லேட்டாக வந்தங்கிறாங்க. இந்த பொண்ணு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தாருன்னா நீ எங்கே போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ராஜா சந்தேகப்படுறாரு. எப்படி வந்து காதல் செய்யும் போது எவ்வளோ அன்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட 1 மணி நேரம் 2 மணி நேரம் காத்திருந்து அப்படியே I love you சொன்னதெல்லாம் காலெல்லாம் போய் இப்போ வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒரே பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. அந்த பையனுக்கு 10 வயசு ஆகும்போது ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, டைவர்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ஒரு வீட்டிலேருந்து வேறு வேறு ரூமில் இருக்காங்க. அந்த குழந்த எப்போ பார்த்தாலும் ஒரே சோகமாக இருக்குது, அழுது. அப்போது கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை கோர்ட்டில் ஜட்ஜ் கேட்குறாங்க, நீ அம்மாவோட இருக்கியா அப்பாவோட இருக்கியா அப்படிங்கும்போது அந்த குழந்தை கேட்குது, உங்களை கேட்டால் நீங்கள் அம்மா வேணுமா அப்பா வேணுமான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எனக்கு அம்மாவும் வேணும் அப்பாவும் வேணும். அப்படியே அந்த நேரம் அப்படியே அந்த கோர்ட்டே அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு அப்படியே நிற்கும். என்னடா ஒரு சின்ன ஒரு 10 வயசு பையன் அவன் வந்து அம்மா வேணுமா அப்பா வேணுமா நம்ம கேட்கறதுக்கு இப்படி ஒரு கேள்வியை நம்மளை கேட்டானேன்னு அப்படியே அந்த ஜட்ஜே ஒரு நிமிஷம் அப்படியே சுதாரிச்சு போய் அப்படியே நிற்பார். அப்படியே வீட்டுக்கு வந்தோடனே திரும்பவும் ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. சீக்கிரம் நமக்கு டைவர்ஸ் கிடச்சிரும். அம்மா சொல்லுவாங்க, அந்த பொண்ணு மனோ சொல்லுவா, நானே பையனை வச்சுக்கிறேன், உங்களால் வளர்க்க முடியாதும்பா. அவன் சொல்லுவான், இல்லை நீ ஒன்றும் வேண்டாம், என்ன என் வீட்டில் எல்லாம் நிறையா பேர் இருக்காங்க, நான் நல்லபடியாக அவனை நல்லா படிக்க வச்சு அவனுக்கு எல்லா வசதியும் கொடுப்பேன், உன்னால் ஒன்றும் கொடுக்க முடியாது, உன் குடும்பமும் ஏழை குடும்பம், உன்கிட்டையும் ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு வேலை கூட கிடையாது, உன் வீட்லேயும் ஒன்றும் கிடையாது, யாரோடையும் உனக்கு உறவும் கிடையாது, அவங்க ஒன்றும் வசதியானவங்களும் கிடையாது, ஸோ என் பையனை நான் உன்கிட்ட கொடுக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜட்ஜு வந்து அந்த கேஸை அர்ஜென்ட் பண்ணி ஒரு தேதி சொல்லியிருப்பார். வீட்டுக்கு வந்தோன்னே அந்த பால்கனியில் நின்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ சொல்லும், அந்த குழந்தை கேட்கும், ஏன்பா உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டாங்களா? ஆச்சியும் தாத்தாவும் எவ்வளோ நல்லா அன்பாக இருக்காங்க, ஏன்பா நீ மட்டும் இப்படி சண்டை போடுற அப்படிம்பாங்க. அவங்க அம்மா பார்த்து கேட்பாங்க, ஏம்மா நீ வந்து என்ன இப்போ உனக்கு பெருசாக தெரியலல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறது தானே பெருசாக தெரியுது, நான் உங்களுக்கு வேண்டாம் தானே அப்படின்னு கேட்டு அந்த குழந்தை என்ன பண்ணும், 6வது மாடியில் அந்த பால்கனிலேருந்து அப்படியே கீழே குதிச்சிரும். ரெண்டு பேரும் பதறி ஓடி போய் திரும்ப லிஃப்டில் போய் அந்த குழந்தைய தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிடுவாங்க. ஐசியூவில் இருக்கும். அப்படியே பேச முடியாமல் ரெண்டு பேரும் அப்படியே நின்று அழுதுகிட்டே நிற்பாங்க, தாங்கவே முடியாது அவங்களால. அப்போது அந்த குழந்தை அப்படியே கண்ணு முழிச்சு பார்த்துட்டு டாக்டர் சொல்லுவார், கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துடுங்க அப்படிம்பாரு. அந்த குழந்தை அப்படியே கண்ணை முடிச்சு பார்க்கும். பார்த்தோன்னே ரெண்டு பேர் நின்னோன்னே அவங்க அம்மா கையும் அப்பா கையும் சேர்த்து பிடிக்கும். பிடிச்சிட்டு, அப்பா நான் வந்து நல்லா இருக்கும் போதெல்லாம் என்னோட உங்களுக்கு பேசுகிறதுக்கு கூட நேரம் இல்லை, உங்களால் பார்க்க முடியல, பழக முடியல, ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி நான் முடியாமல் இங்கே படுத்து கிடக்கும் போது ரெண்டு பேரும் அழறீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமாவே இல்லைல்ல, நான் இனிமேல் இருக்க மாட்டேன், நான் போயிடுறேன், இனிமையாவது ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருங்கப்பா அப்படின்னு அந்த குழந்தை கண்ணை மூடிடும். அப்படியே ரெண்டு பேரும் அழுவாங்க. அப்படியே ஒருத்தவங்க தோளில் ஒருத்தவங்க சாஞ்சி அப்படியே அழுவாங்க. வீட்டுக்கு வருவாங்க. விவாகரத்து நோட்டீஸ் வந்திருக்கும். அப்படியே ரெண்டு பேரும் கிழிச்சு போட்டுட்டு அந்த குழந்தைய அப்படியே உயிரில்லாத அந்த குழந்தையோட முகத்தில் அப்படியே ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்து அப்படியே கதறி கதறி அழுவாங்க.